Evangeline Paul Dinakaran அக்கா வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கும் இந்த ஊழியத்துக்கும் சம்பந்தமே இல்லாத ஒரு குடும்பம். படிச்சுக்கிட்டு இருந்த பிள்ளைய கூட்டு வந்து ஒரு கல்யாணம் பண்ணிட்டாரு. இப்போ நான் என்னதான் கண்ணீர் வடித்து அழுது என் அக்கௌண்ட்டில் பணம் இல்லைங்க, பைக்குக்கு பெட்ரோல் போடணுங்க அப்படின்னாலும் போட மாட்டீங்க. எங்கள் குடும்பத்தில் யாராவது உட்காந்து ஒரு ரெண்டு சொட்டு கண்ணீர் வடிச்சிட்டாங்கன்னா பெட்ரோலுக்கு 500 ரூபா தான் தேவை. ஆனால் இங்கே 5000 10,000 வந்து விழும்.
5000.
பால் தினகரன் ஐயா அவங்க அப்பா தினகரன் ஐயா இறக்கும்போது, டிஜே தினகரன் ஐயா இறக்கும்போது எங்கள் அப்பா அடக்கம் பண்ண காசு இல்லைன்னு சொல்லி அங்கே இருக்கிறவங்ககிட்டலாம் காணிக்க வாங்கினவர்.
டிஜிஎஸ்.
அதெல்லாம் போலி ஃபோர்ஜரின்றது அவனுக்கும் தெரியும். நீங்கள் ஒரு பாஸ்டர்கிட்ட போய் என் வீட்டுக்காருக்கு ஐயா முருங்கா கொடுத்து பார்த்துட்டேன் ஐயா, மாத்திரை கொடுத்து பார்த்துட்டேன் ஐயா, எதுவுமே வேலை செய்ய மாட்டேங்க ஐயா. பாஸ்டர் என்ன பண்ணுவார்? அவரும் மனுஷன் தானே. உடனே இவரு என்ன பண்றது, தலையில கை வைக்கிறது எல்லாம் ஒண்ணு தானே. அப்புறம் எங்க வியாதி இருக்கோ அங்க கை வைக்கிறது. கணவன் எப்ப பார்த்தாலும் அந்த மனைவியை கூப்பிடுறது, இந்த அம்மா வந்து வேண்டான்ற மாதிரி போறது. ஒரு நாள் இவர் என்ன பண்ணிட்டாரு, அருவாவை தூக்கிட்டு வெட்ட போயிட்டாரு. நீ எவனடி வச்சிருக்க, அந்த பாஸ்டரை வச்சிருக்கியா?
இன்றைய நேர்காணல் சிறப்பு விருந்தினர் ஆக்டிங் கிறிஸ்டியானிட்டி சேனல் நிறுவனர் Charles அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கங்க.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேங்க.
இப்போ இந்த பால் தினகரன் போன்றவர்கள்லாம் என்ன சொல்றாங்கன்னா, இந்த தசம பாகம் வாங்குறதுக்கே பார்த்தீங்கன்னா என் அக்கௌண்ட் பேலன்ஸ் 0 அப்படிங்கிறாங்க.
ம்
இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்குது.
ம் ஆமாம்.
இதுக்கு இது கண்டிப்பா நீங்க வந்து விளக்கம் கொடுத்தாகணும். என்ன அப்படின்னா, நமக்கே தெரியும், இன்னைக்கு சாதாரண ஒரு ஆளுட்டே வந்து 10 கோடி இருக்குது, நார்மலா இருக்க ஒரு பாஸ்டர்ட்டே 10 கோடி இருக்குது.
ஆ ம் இருக்கு. ஆமாம்
அவங்க காலங்காலமா 3 தலைமுறையா இருக்கிறாங்க இல்லையா?
ஆமாம்.
அவங்க ஜீரோ பேலன்ஸ் அப்படின்னு சொல்றது நகைப்புக்குரியதா இல்லையா?
இல்லை, அவங்க சொன்னது வந்து உண்மைதான் பிரதர்.
ம்.
எவாஞ்சலின் பால் தினகரன் அவங்க அக்கௌண்ட்ல ஜீரோ பேலன்ஸ் தான் இருக்கும்.
ஆ.
ஆனால் ஜீசஸ் கால்ஸு, ஷீஷா அவங்க வச்சிருக்க ட்ரஸ்ட்டு அந்த அக்கௌண்ட்ல கோடி இருக்கும்.
ம். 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 ஆ.
ஏன்னா இன்னைக்கு எவாஞ்சலின் பால் தினகரன் அக்கா வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக அவங்க வந்து அவங்களுக்கும் இந்த ஊழியத்துக்கும் சம்பந்தமே இல்லாத ஒரு குடும்பம். அவங்க அப்பா வந்து ஒரு டயர் கம்பெனியை என்னமோ திருநெல்வேலியில் வச்சிருந்ததா சொல்லுவாங்க.
ம். ம்.
படிச்சுக்கிட்டு இருந்த பிள்ளைய கூட்டு வந்து ஒரு கல்யாணம் பண்ணிட்டாரு.
ஆ, அப்படியா?
ஆமாம், சின்ன வயசுல.
ஆ ஆ. பால்ய விவாகம்.
ஆமாம், 18 வயசுக்கு மேலே தான் பண்ணியிருக்காப்புல, போக்சோ கிடையாது.
ஆ. சரி சரி. ஆ.
இப்போ இந்த வயசுல போய் போக்சோல போட்டுற போறாங்க ஐயாவை.
ம்.
அவங்கள திணிச்சிட்டாங்க.
ஆ.
எவாஞ்சலின் பால் தினகரன் அக்காவை என்ன பண்ணிட்டாருன்னா, பால் தினகரன் ஐயா வந்து அவர் பக்கா பிஸ்னஸ் மேன்.
ம்.
எந்தெந்த வகையில் வந்து மக்கள் கூட்டங்களை கவர்ந்து காணிக்க வாங்க முடியும்ன்ட்டு. இப்போ ஜென்ரலாக வந்து நான் உட்காந்து இவ்வளோ நேரம் பேசுகிறேன், இதே என் பக்கத்தில் என் மனைவி உட்காந்து பேசினா இந்த வீடியோ அதிகமாக வியூஸ் போகும், லட்சக்கணக்கில் போகும்.
ம். லட்சக்கணக்கில் போகும், ம்
அப்போது அந்த ஒரு டெக்னிக்கு. இப்போ நான் என்னதான் கண்ணீர் வடித்து அழுது என் அக்கௌண்ட்டில் பணம் இல்லைங்க, பைக்குக்கு பெட்ரோல் போடணுங்க அப்படின்னாலும் போட மாட்டீங்க. இதே பக்கத்தில் ஒரு எங்கள் குடும்பத்தில் யாராவது உட்காந்து ஒரு ரெண்டு சொட்டு கண்ணீர் வடிச்சிட்டாங்கன்னா பெட்ரோலுக்கு 500 ரூபா தான் தேவை.
ம் ம்
ஆனால் இங்கே 5000 10,000 வந்து விழும்.
5000. ம்
இந்த ஒரு சைக்காலஜியை வந்து கையில் எடுத்தவர் தான் பால் தினகரன் ஐயா.
ம்
மற்றபடி பார்த்தீங்கன்னா எவாஞ்சலின் பால் தினகரன் அக்கா சொன்னது உண்மையாக தான் இருக்கும்.
ம்
ஏன்னா அவங்களுக்கு ஒரு டம்மி அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி வச்சிருப்பாங்க.
ஆ
அவங்கள கூப்பிட்டு அழுகுது கண்ணீர் வடிக்க விடுறது, இந்த மாதிரி ஏமாற்றி மக்கள்கிட்ட காசு கவர் பண்ணுறது.
ம்
ஏன்னா அவங்க பேசுகிறதே பாருங்க, அப்படியே அக்கி வாய்ஸில் அப்படியே பொறுமையாக அப்படியே பேசுவாங்க, உருகுற மாதிரி இல்லாத பீலாக்கள்லாம் விடுவாங்க.
சீமானும் அதே மாதிரி தான் பேசுவார்.
அப்படியா?
அதாவது மேடையில் கர்ஜித்து பேசுவார், காசு கேட்கும்போது மட்டும் அப்படியே இவாஞ்சலின் தினகரன் ஐயா மாதிரி அம்மா மாதிரி ரொம்ப ஒரு ஹஸ்கி வாய்ஸில் பேசுவாங்க.
மேடையில் அங்கே ஆமாம் ஆமாம் ஆ சார்
இதெல்லாம் வந்து நீங்கள் கர்த்தரை துதி பாடுறதை விட காணிக்கையை ஆட்டையை போடுறதெல்லாம் குறியா இருக்கிற மாதிரி தோணுது.
ஆமாம்.
ஆ
இல்லை, அது ஊழியத்துக்குள்ளே வந்தது நோக்கமே அதானே.
ஆ
ஒன்றும் இல்லை, பால் தினகரன் ஐயா வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அப்பா தினகரன் ஐயா இறக்கும்போது, டிஜே தினகரன் ஐயா இறக்கும்போது எங்கள் அப்பா அடக்கம் பண்ண காசு இல்லைன்னு சொல்லி அங்கே இருக்கிறவங்ககிட்டலாம் காணிக்க வாங்கினவர்.
டிஜிஎஸ். ம் ம்
அந்த வரலாறுலாம் சொன்னால் கேவலம்.
ஆ
அப்போல்லாம் நான் சின்ன பையன். எல்லார்கிட்டையும் வந்து என்ன பண்ணுறாங்க, 5-10 சாவுக்கு வந்தவன் என்னத்தை எடுத்துகிட்டு வந்திருப்பான்.
ம் ம்
அப்போல்லாம் வந்து மொபைல் கிடையாது, ஜிபே அதெல்லாம் கிடையாது.
ம்
கையில் வச்சிருந்தான் அவன் அவன் வெளியூர்ல இருந்துலாம் வந்திருக்கான்.
ம்
ரிட்டனுக்கு போகிற காசெல்லாம் தூக்கி போட்டு போயிட்டானுங்க.
ஆ
அந்த மாதிரி கொடுமையெல்லாம் என்ன பண்ணாப்புல.
ம்
அப்போ சரி, அவர் சாவுக்கு வந்தவங்ககிட்டே காணிக்க வாங்கினாரு பால் தினகரன் ஐயா. ஆனால் நீங்கள் நல்லா பாருங்க, அப்போ இதுதான் ஆசீர்வாத இழப்பு.
ம்
ஒருவேளை மேபி அவர் சொல்றது உண்மையாக கூட இருக்கலாம். எங்கள் அப்பாவை அடக்கம் பண்ண கூட காசு இல்லை, பொய் சொல்லாமே வாங்கியிருக்கட்டும்.
ம் ம்
இன்னைக்கு ஆசீர்வாதம் என்னது? இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க நீங்களும் தம்பி பேக்ரவுண்டில் பேசுகிற தம்பி ஆகட்டும் நானாகட்டும், நம்ம அப்பா அம்மா இறந்து போனால் யார்கிட்டையும் பிச்சை எடுக்கக்கூடாது.
ஆமாம்.
நம்ம கையில் இருக்கிற காசை வச்சு அடக்கம் பண்ணிட்டு என்ன பண்ணணும், 16 விஷயத்துக்கு சோத்தை தின்னுட்டு வந்து மொய் கொடுக்குறாங்களா வாங்கிக்க வேண்டியதுதான்.
ம் ம் ம்
அந்த இடத்துல கூட்டத்தில் போய் பிச்சை எடுக்கிறது, இதுதான் இந்த மாதிரி போலியான விஷயங்கள் பண்ணும்போது இந்த மாதிரி தான் நடக்கும்.
ம் ம்
அப்போ அவங்கெல்லாம் காணிக்கைக்காகவே வந்தவங்க, எல்லாத்துக்கும் காணிக்கை வாங்குவாங்க.
ம்
அதனால் வந்து இது எப்படி சொல்கிறது, அவங்கெல்லாம் ஊழியக்காரர்களே கிடையாதுங்க.
ம்
ஊழியம் அப்படின்னாவே அடுத்தவங்களுக்கு சேவை செய்கிறது தான் ஊழியக்காரன்.
ம்
இன்னைக்கு ஒரு ஹோட்டலில் போய் உட்காடுறோம்னா நம்மளுக்கு ஹோட்டலில் சர்வ் பண்ணுறது தான் ஊழியக்காரன்.
ம்
நம்ம வீட்டில் நம்ம அம்மா ஏழை ஒரு தோசை வேணுமா, அடுத்த தோசை சுடவா அப்படின்னு கேட்குறாங்க பாருங்க. நம்ம அம்மா ஊழியக்காரங்க, நம்ம மனைவி நம்மளுக்கான ஊழியக்காரங்க. நம்ம அவங்க தேவைகளை என்ன பண்ணுறோம், நிவர்த்தி பண்ணுறோம், அது நம்ம அவங்களுக்கான ஊழியக்காரங்க.
ம்
இவங்க எல்லாம் தங்களை எஜமானா நினச்சிக்கிட்டாங்க.
ம்
அப்போ எஜமானா நினச்சிக்கிட்டு இவங்களுக்கும் கிறிஸ்தவத்துக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துக்கும் சம்பந்தம் கிடையாது.
ம்.
அந்த மாதிரி நபர்கள் என்ன பண்ணுவாங்க, துணிகரமாக காணிக்கைக்காக பண்ணும்போது பண்ண தான் செய்வாங்க. எவாஞ்சலின் பால்தினகரன் அக்கா சொன்னது வந்து நான் முதல்ல சொல்லிட்டேன், அது உண்மையாக தான் இருக்கலாம். அவங்க அக்கௌண்ட்டில் இருக்காது.
ம்.
ஆனால் அவங்களோட ட்ரஸ்ட் அக்கௌண்ட்டு எத்தனை அக்கௌண்ட் வச்சுருக்காங்களோ, எவாஞ்சலின் பால் தினகரன் நேமில் ஒரு அக்கௌண்ட்டு, இன்னும் 1000 அக்கௌண்ட் இருக்கும்.
ம்.
அந்த அத்தனை அக்கௌண்ட்டையும் தான் நம்ம எடுத்து பார்க்கணும்.
ஆமா. இப்போ வந்து அவங்க என்ன பண்றாங்கன்னா, எத்தனையோ அநேகர்களுக்கு வந்து நான் ஆசீர்வாதம் கொடுத்து அவர்களை பெருக பண்ணியிருக்கேன் அப்படின்னு பல தீர்க்க தரிசனத்துல பேட்டி கொடுக்குறாங்க இல்லையா?
தெரியுது சார். ஆமாம்
பட் அவங்க குடும்பத்திலே பார்த்தீங்கன்னா அவங்களோட மூத்த பொண்ணு அவங்க குடும்பத்தோட ஒட்டும் இல்லாமல் வரவும் இல்லாமல் இந்த பொழப்பே வேணாம் அப்படிங்கிற மாதிரி அவங்க இண்டிவிஜுவலாக நான் என் சொந்த காலில் நின்று உழைச்சி சம்பாதிப்பேன் அப்படிங்கிற மாதிரி விலகி போயிட்டாங்க.
ஆமாம், வரல. ம் ம்
இப்போ அவங்க குடும்பத்துக்குள்ள அவ்வளோ ஒரு இணக்கம் கிடையாது.
கிடையாது.
இப்போ இவங்களோட ஆசீர்வாதமே இவங்க குடும்பத்துக்கு இல்லைங்கிற மாதிரி தானே ஆகுது.
ஆமாம், அதை தான் சொல்கிறேன்ல, அதுதான் ஆசீர்வாத இழப்பு. அது ஆண்டவர் வந்து சும்மா விட மாட்டார்.
ம். ம்.
அதாவது நன்மை நல்லவருக்கு நல்லவர்.
ம்.
எஸ், ஒரு தேவ கோபம் உண்மையில் இறங்கும், பைபிளில் வசனம் இருக்கு.
ம். ம்.
அப்போ இயேசு கிறிஸ்து வந்து எல்லா இடத்துலையுமே என்ன பண்ணலை, அவர் வந்து அன்பை காட்டலை.
ம். ம்.
ஏன் சவுக்க தூக்கிட்டு அடிச்சாரு?
ஆ.
இயேசு கிறிஸ்து மேலே போட்ட ஃபர்ஸ்ட் FIR என்னது?
ம்.
அவர் சவுக்க தூக்கி அடிச்சாருன்றதான் ஃபர்ஸ்ட் கேஸ் அவர் மேலே.
ஓ! ஆ.
ஏன் சவுக்க தூக்கி அடிச்சாரு?
ம்.
ஆமாம், அவன் தப்பு பண்ணுறவன அடிச்சாரு.
ம்.
அதே மாதிரி தான் இயேசு கிறிஸ்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் என்ன பண்ணுவாப்புல.
ம்.
இது இயேசு கிறிஸ்துவோட சித்தம் தான். இது வந்து இப்போ நீங்களும் நானும் இப்போ பேசுகிறோம்ல, அவன் குடும்பத்திலே ஆசீர்வாதம் இல்லையா, அவன் போய் அடுத்தவங்களுக்கு என்ன பண்ணிட்டு கிடக்கான்.
ம். ஆமா. ம்.
அதே மாதிரி அவங்களோட மரணங்களும் பாருங்க, இந்த மாதிரி உருட்டினவங்க மரணங்கள் ஒன்றும் இல்லை. ஏசிய ஆவடி தாமஸ்ராஜ் ஐயான்னு கேள்விப்பட்டிருப்பீங்க, யூடியூப்ல பிரபலமானவர்.
சரி, சரி. ஆ.
நீங்கள் ஏசிய ஆவடி தாமஸ்ராஜ் ஐயா 100 கோடி ரூபாய் சபை என்ன பண்ணிட்டாப்லன்னு கேட்டிங்கன்னா, ஆவடியில் அந்த 100 கோடி ரூபாய் சபை கட்டும்பொழுது இதே மாதிரி தான் பெண்கள் தாலி கலட்டி போட்டாங்க, ஆண்டவர் ஆசீர்வதிச்சாருன்னு சொன்னோன்னே ஏகப்பட்ட பேர் நகைகள்லாம் கலட்டி போட்டு அந்த சபையை என்ன பண்ணிட்டாரு, உருட்டு உருட்டி கெட்டிட்டார்.
ம். ம்.
அதில் என்ன ஒரு வார்த்தை சொல்லிட்டாரு. நீங்கள் இயேசு கிறிஸ்து, நிறைய பேர் கேள்வி கேட்டாங்க, இயேசு கிறிஸ்துவோட ரெண்டாம் வருகை ஒருவேளை நாளைக்கு வந்துருச்சுன்னா நீங்கள் 100 கோடி ரூபாய் சபை கட்டி என்னத்துக்கியா? அந்த 100 கோடி ரூபாய்க்கு ஒரு ஸ்கூல் கட்டி கொடுங்க, ஒரு காலேஜ் கட்டுங்க, ஒரு ஹாஸ்பிட்டல் கட்டுங்க, இல்லை ஒரு ஒரு என்ன சொல்லுவாங்க கால்நடை மருத்துவமனையாவது கட்டுங்க, மனுஷனுக்கு பண்ணலன்னா 4 சொறி நாயை பிடிச்சி ஊசி போடுங்க.
ம். ம்.
இதுதானே இயேசு கிறிஸ்துவோட ஊழியம்.
ம்.
நாளைக்கே இயேசு கிறிஸ்து ரெண்டாம் வருகை வந்துட்டா என்ன பண்ணுவீங்கன்னதுக்கு அப்படிலாம் வராது, நம்ம 100 கோடி ரூபாய் சபை கட்டுற வரை இயேசு கிறிஸ்துவோட ரெண்டாம் வருகை வராதுன்ட்டாப்ல.
ம். ம்.
அப்போ அவர் பைபிள் வசனங்களை புரோக்கன் பண்ணி அவர் போலியான விஷயங்கள் எல்லாத்தையும் பேசுனதுனால கடைசியில் என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த 100 கோடி ரூபாய் சபைக்குள்ளே அவரால் போக முடியல.
ஆ.
அவர் கட்டின 100 கோடி ரூபாய் சபைக்குள்ளே போக முடியாமல் 3 வருஷம் கடையில் கிடந்து அவரோட கழிவை அடுத்தவங்க அள்ளி மூக்கில் வாயில டியூப்பில் மாட்டி பேச முடியாமல் எப்பண்டா இவர் செத்து போவாருன்னு ஏகப்பட்ட பேர் வந்து சிறப்பு ஜபம் பண்ணாங்க.
ம். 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 ம்.
ஐயாவை எடுத்துக்கொள்ளும் ஆண்டவரே, பாடா படுத்துறீங்களே.
ம்.
இந்த மாதிரி ஒரு கொடூரமான ஏன்னா இன்னைக்கு ஒரு ஹார்ட் அட்டாக்கு, ஒரு குடியாரன் ஹார்ட் அட்டாக்ல செத்து போகிறான்.
ம்.
வீட்டுக்குள்ளேயே என்ன பண்ணுறான்?
சட்டுன்னு சட்டுன்னு மரணம் வந்துடுது.
ஆம்புலன்ஸில் ஏறுறது இல்லை, மரணம் வந்துடுது. ஆம்புலன்ஸில் ஏறுறது இல்லை, எந்த குளுக்கோஸும் ஏற்றுறது கிடையாது, எந்த ஒரு இதுவுமே இல்லை. ஒரு 2-3 வருஷம் பாடாப்பட்டார்.
ம்.
கடைசி வரை அந்த 100 கோடி ரூபாய் சபையில் இவரால் போக முடியல.
ம்.
எப்படி தூக்கிட்டு போவ? கடைசியில் இப்போ முன்னாடி கல்லறையாக வச்சுருக்காங்க போல இருக்கு. இந்த மாதிரி ஒரு நிகழ்வு தான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து பேரை சொல்லி ஏமாத்துற ஒவ்வொருத்தனுக்கும் வரும்.
ம்.
அதனால அவன் ஏமாத்துறவன் ஏமாத்திக்கிட்டே போட்டோம். ஆனால் ஒருத்தன் வாழ்க்கையும் நல்லா இருந்ததே கிடையாது.
ம். இப்போ இன்னொரு குற்றச்சாட்டு என்ன அப்படின்னா, இந்த சீடியை வச்சு கிட்னியில கல் எடுக்கிறது.
ம்
அப்புறம் இவங்க வந்து, அதாவது இயேசு கிறிஸ்து சில அற்புதங்கள் பண்ணினார் அப்படின்னு நாம நம்புறோம். ஆனா இவங்க இயேசு கிறிஸ்துவோட பேரை சொல்லி நொண்டியை வந்து முடமாக்குறது, கண்ணு தெரியாத எந்திரிச்சுக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்றது என்னன்னா கேலி பொருளா மாறுது இல்லையா?
ம் ஆமாம்.
என்ன அப்படின்னா, போப்பாண்டவரே வீல் சேர்ல தான்டா வராரு, நீங்க ஏன்டா வந்து நடக்கிறோம் நான் நடக்க வைக்கணும்னு ஒரு போலித்தனமான விஷயங்கள்லாம் பண்றீங்க அப்படின்னு கிறிஸ்தவத்தின் மீது இவங்க பண்ற விஷயத்தால கிறிஸ்தவத்தின் மீது ஒரு தவறான கண்ணோட்டம் வருது இல்ல, அதை தடுக்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அந்த மாதிரி விஷயங்கள்?
ம் வராரு. ம் ஆமாம். இல்லை, அது தடுக்கிறது வந்து அது யூடியூப் போயிடுச்சுன்னு வச்சுங்க, அந்த மாதிரி ஊழியக்காரன்லாம் காணாமல் போயிடுவான். இப்போ டிக்டாக் ஆப்பை இது பேன் பண்ண மாதிரி யூடியூப்பையும் ஃபேஸ்புக்கையும் இப்போ உள்ள சமூக வலைதளங்களை பேன் பண்ணிட்டாவே அந்த மாதிரி உள்ளவன்லாம் காணாமல் போயிடுவான்.
ம் ம். பேன் பண்றாங்க. ம். ம்.
அதெல்லாம் போலி ஃபோர்ஜரின்றது அவனுக்கும் தெரியும், மற்ற எல்லாருக்கும் தெரியும்.
ம். ம்.
என்ன பாதிக்கப்பட்டவங்களுக்கு எப்படினாலும் இப்போது ஏதோ ஒரு வகையில் எனக்கு வந்து பார்த்திங்கன்னா சின்ன வயசில் வந்து உடம்பெல்லாம் வந்து ஒரு மாதிரி கொப்பளம் கொப்பளமாக வரும்.
ம்.
கண்டதையும் அள்ளி தேய்ப்பேன், சாம்பல் அள்ளி தேய்ப்பேன், போவாது. ஒரு 2-3 நாள் அரிப்பு தாங்க முடியாது, பார்க்காத வைத்தியம் கிடையாது.
ம். ம்.
அந்த நேரங்கள்லாம் பார்த்தீங்கன்னா என்னத்தை அள்ளி தேய்க்கலான் இருக்கும்.
ஆமா.
மருந்து, இங்கிலீஷ் மருந்து போடுறதா செம்மண் அள்ளி தேய்ப்பேன், நாட்டு மருந்து, ஆமாம், குப்பையை அள்ளி தேய்ப்பேன்.
நாட்டு மருந்து ஏதோ ஒண்ணு. ம்.
அந்த தான் அந்த பாதிக்கப்பட்டவங்களோட நிலைமை, மனநிலை.
மனநிலை. ம்.
ஏதாவது ஒன்று, ஐயோ இந்த ஐயா, ஓ இவர் இப்படி இது பண்ணுறாரு, அவங்களுக்கு அது ஃபோர்ஜரின்னு தெரிஞ்சாலும் ஒருவேளை இங்கே போயிட்டா சரியாயிராதா, அந்த மாதிரி போகக்கூடியவங்களை ஏமாற்றி என்ன பண்ணுறாங்க, அது வந்து யூடியூப் ஒளிஞ்சு போச்சுன்னா அந்த மாதிரி ஊழியக்காரன்லாம் ஒளிஞ்சிருவான்.
ம். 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 இப்போ நான் ஒரு நடிகை கிட்ட பேசிட்டு இருக்கும்போது சொன்னாங்க, அவங்க கிறிஸ்தவ நடிகை தான், அவங்க அந்த காலத்துல பிரபலமான நடிகை, அவங்க வந்து ஜாம் சுந்தர் செல்லத்துரையா, அவரை பத்தி ஒரு விஷயம் சொல்லும்போது சொன்னாங்க, ஆரம்ப காலத்துல எனக்கும் அவங்க ஒரு ஆல்பம், கிறிஸ்தவத்தை பத்தி ஒரு ஆல்பம் எடுக்கும்போது உடம்பு ரொம்ப முடியாம இருந்தது அந்த நடிகைக்கு.
ம் ம் ம்
அப்ப இவர் தலையில கையை வச்சு ஆசீர்வாதம் பண்ணும்போது உடனே அன்னைக்கு ஃபுல்லா அந்த பெயினே இல்லை வந்த புதுசுல, அப்படி ஒரு அற்புதம் செஞ்சாரு.
ம் ஆ சரி.
ஆனா இப்ப பார்த்தா வெறும் பொம்பளை பொறிக்கியா மாறிட்டாரு, பொம்பளை சுகம் தான் எப்ப பார்த்தாலும் கேட்குது அப்படிங்கிற மாதிரி பேசுறாரு.
ம்
எதுக்காக வந்து இந்த ஒரு புனிதமான விஷயத்தை பண்ணும்போது இந்த மாதிரி பாலியல் பலாத்காரம் பண்றது, பாவ மன்னிப்பு கேட்க வந்த பெண்களை பாலியல் பலாத்காரம் பண்றது, இதெல்லாம் நாளுக்கு நாள் பாதிரியார் மேலேயே குற்றச்சாட்டு அதிகரிச்சுட்டே வருது.
ம்.
இது எப்படி பாக்குறீங்க?
இல்லை, இது வந்து காரணம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கிடையாது, பெண்கள் தான் காரணம்.
ம். ம்.
இப்போ இந்த ரூமுக்குள்ளே நீங்களும் நானும் பேசிக்கிட்டு இருக்கோம்.
ஆ.
ஒருவேளை வேற ஒரு சகோதரி இருக்கிறாங்க அப்படின்னா, அதாவது எப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த இன்னைக்கு ஈஸியாக நீங்கள் தனிமையில் சந்திக்கக்கூடிய ஒரு ஒரு பாஸ்டர்களை ஃபாதர்களை வந்து கிறிஸ்தவன் தான்.
ம்.
ஏன்னா இன்னைக்கு ஒரு இந்து மத கோயில்களுக்கு போங்க, வீட்டுக்கார் வருவார், நாத்தனாக்காரி வருவா, மாமியார் வருவாங்க, எல்லாரும் ஒரு தேங்காய் பூ பழம் வாங்கிட்டு போய் என்ன பண்ணுவாங்க, அர்ச்சனை பண்ணுவாங்க.
ம். ஆமாம். ம். ம். அர்ச்சனை பண்ணுவாங்க.
ஒரு குடும்பம் ஐக்கியமாக வந்து என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு கோயில்களுக்கு போவாங்க.
ம்.
ரொம்ப ஏதாவது ஒரு பெண்கள் வேணால் ரொம்ப அதாவது ரொம்ப வாழ்க்கையில் ஏதாவது ஒரு கவலை கண்ணீர் இருக்குன்னா கோயிலில் போய் கொஞ்ச நேரம் உட்காந்து அழுதுட்டு வருவாங்க.
ம்.
அப்போ கூட நீங்கள் அந்த கோயிலில் பாருங்கள், சுற்றி சுற்றி ஆட்களாக இருப்பாங்க.
ஆமாம்.
நீங்கள் எந்த ஒரு தவறுமே அந்த பூசாரி கிட்ட உங்களால் என்ன பண்ண முடியாது, நெருங்க முடியாது.
நெருங்க முடியாது.
அவர் வேணால் உங்களோட கோத்திரம் என்ன இதெல்லாம் கேட்டு போயிட்டு வந்து கொடுத்துட்டு போயிடுவார்.
ம்.
நீங்கள் அவர்கிட்ட போய் உங்கள் கஷ்டத்தை சொல்லி அழ முடியாது.
ம்.
ஆனால் கிறிஸ்தவத்தில் அப்படி கிடையாது.
ம்.
நீங்கள் ஒரு பாஸ்டர்கிட்ட போய் அவங்களோட என்ன பண்ணுறது, என் வீட்டுக்காருக்கு ஐயா அவருக்கு முருங்கா கொடுத்து பார்த்துட்டேன் ஐயா, மாத்திரை கொடுத்து பார்த்துட்டேன் ஐயா, எதுவுமே வேலை செய்ய மாட்டேங்க ஐயா, அவருக்காக ஒரு ஜெபம் பண்ணுங்கன்றது.
ம். ம். ம்.
அப்போ இவர் பாஸ்டர் என்ன பண்ணுவார், அவரும் மனுஷன் தானே,
ஆ. ஓ! ஓகே, ஓகே. புரியுது. ஆ.
தனிமை வாமா சரி அப்புறம் நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு வெள்ளிக்கிழமை உபவாச ஜெபம் பண்ணுவோம்.
ம். ம். ம்.
அப்போ வீட்டுக்காரர் கணவன்மார்கள் எல்லாருக்குமே வந்து வேலைகள் இருக்கும்.
ஆமா.
அவங்க வந்து அந்த முழு நேரம் உபவாச ஜெபத்தில் வந்து சோற திங்காமல் கிடக்க முடியாது, இது கிடப்பாங்க.
ம்.
அப்போது அந்த அம்மா சாப்பிடாம குளம் மயக்கம் போட்டு விழுந்துரும்.
ம்.
அதுக்கப்புறமா இவர் சாப்பாடு ஊட்டி விடுவார்.
ம்.
அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா அந்த என்ன ஆயிருதுன்னா, அதாவது என்ன ஒன்று வந்து சைக்காலஜியாக பார்த்தீங்கன்னா என்கிட்ட ஏகப்பட்ட பேர் வந்து இந்த மாதிரிலாம் அண்ணே இந்த மாதிரிலாம் நடந்துருச்சுனே, பாஸ்டர் மாதிரி நம்பி போனேனே அப்படிலாம் சொல்லியிருக்காங்க.
ம்.
என்னென்னா வீட்டுக்காரர் வந்து பார்க்கும்போது அவர் வந்து வெள்ளை தாடியோட வெள்ளை மீசையோட அலங்கோலமாக என்ன பண்ணுவார், வேலைக்கு போயிட்டு வந்து ஒரு லுங்கியை கட்டிக்கிட்டு சட்டை போடாமல் உட்காந்துட்டு கிடப்பார். இவங்க என்ன பண்ணுறது, இந்த சர்ச்சு பாஸ்டர்மார்களை வந்து எப்போவுமே ஃப்ரெஷ்ஷாகவே பார்க்குறது.
ஆ.
அவர் வீட்டுக்குள்ளே இருக்கும்போது எப்படி இருப்பாருன்னு நம்மளுக்கு தெரியாது.
தெரியாது. வெளித்தோற்றம்.
வெளித்தோற்றம். அவர் சர்ச்சுக்கு வரும்போது ஒரு கூடாரத்துக்கு வரும்போது அவர் நல்லா ஷேவ் பண்ணிக்கிட்டு மீசைக்கு மண்டைக்கு டை அடிச்சுக்கிட்டு அப்படியே என்ன பண்ணுவார், சின்ன பையன் மாதிரி நல்லா மேக்கப்போட வருவாரா. இந்த மாதிரி விஷயங்களை பார்க்கும்போது இவங்களுக்கு என்ன ஆயிருதுன்னு கேட்டிங்கன்னா அந்த தனிமை ப்ளஸ்ஸு.
ம்.
அதே மாதிரி நிறைய திருச்சபைகளில் பார்த்தீங்கன்னா இந்த ஐயா கிட்ட வந்து என்ன பண்ணுங்க, ஜெபம் பண்ணிட்டு போங்க. திருச்சபை போதகர்களே சொல்றது.
ம்.
வெளியே இருந்து வரக்கூடிய நம்மளை மாதிரி யாராவது போறாங்கன்னா அவங்கள பிரசங்கம் பண்ணிட்டு அந்த ஆளை காணிக்கை கொடுத்து வீட்டுக்கு அனுப்பிச்சிடணும்.
ம்.
ஆனால் அப்படி பண்றது கிடையாது. ஐயா ஜெபம் பண்ணிட்டாரு, சாரி ஐயா பிரசங்கம் முடிஞ்சிடுச்சு, இதுக்கப்புறம் எல்லாரும் என்ன பண்ணுங்க, ஐயா தலையில வந்து ஜெபம் பண்ணிட்டு போங்க கையை வச்சு. உடனே இவரும் என்ன பண்றது, இவங்களே பெண்கள் மேலே தலையில கை வைக்கிறது எல்லாம் ஒன்று தானே.
ஆமா.
அப்புறம் எங்கே வியாதி இருக்கோ அங்கே கை வைக்கிறது, கணவன் முன்னாடியே இந்த காரியம் நடக்குது.
ம்.
அப்போ இதெல்லாம் வந்து என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, அது வந்து பாஸ்டர்மார்கள் மேலே தப்பு கிடையாது.
ம்.
அந்த பெண்கள் அதெல்லாம் என்ன பண்ணணும், அவாய்ட் பண்ணணும். அவங்களோட குடும்ப பிரச்சனைகளை போய் சொல்கிறது, ஐயா என் வீட்டுக்காரர் அடிச்சு விட்டாருயா, உடனே இவர் என்ன சொல்லுவார், உன் புருஷன்கிட்ட ஒரு சாத்தான் இருக்கான், ஆண்டவர் என் கூட பேசிட்டாரு, பயங்கரமான ஒரு பில்லி சூனியை கட்டு எவனோ ஒருத்தன் வச்சு விட்டான், ஏவல் வாவல் உன் வீட்டுக்காரனுக்கு வச்சு விட்டான், இந்த மாதிரிலாம் சொல்கிறது.
ம். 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 ம்.
ஏன் நான் சின்ன பையனாக இருக்கும்போது எங்கள் இதில் எனக்கு தெரிஞ்ச ஒரு குடும்பத்தில் வந்து பார்த்திங்கன்னா கணவன் மனைவிக்கு வந்து சண்டை, எப்போ பார்த்தாலும் சண்டை.
ம். ம்.
என்னென்னா பிள்ளைகள் வளர்ந்துட்டாங்க.
ஆ.
பிள்ளைகள் வளர்ந்த உடனே அவங்களால கணவன் மனைவி சேர முடியல.
ம்.
ஒரு சின்ன ரூமு, சின்ன வீடு, இப்படி இருந்த சூழ்நிலையில் வந்து பார்த்திங்கன்னா கணவன் எப்போ பார்த்தாலும் அந்த மனைவியை கூப்பிடுறது, இந்த அம்மா வந்து வேண்டான்ற மாதிரி போகிறது, இப்படியா இருந்திருக்கு.
ம்.
அதுக்கப்புறமா என்ன ஆயிருக்குன்னு கேட்டிங்கன்னா, வாய்ப்பு கிடைக்கும் போதும் அவங்க சேரலை, வீட்டில் யாரும் இல்லாத போதும்.
ம்.
இவர் என்னடா அது பிள்ளைகள் இருக்கும்போதும் வரமாட்டேங்க, இல்லாத போதும் வரமாட்டேங்கன்ட்டு இவர் ஒரு நாள் என்ன பண்ணியிருக்காரு, இவன் எவனையும் வச்சுக்கிட்டு இருக்கா போல இருக்குன்ட்டு ஃபாலோ பண்ணி போயிருக்காரு.
ம்.
போனால் ஒரு பெண்டிகாஸ்டல் சபை, அங்கே வந்து இவங்க எப்போ பார்த்தாலும் போய் ஜெபம் பண்ணுறது.
ம்.
அவர் என்ன சொல்லியிருக்காரு, உன் புருஷனுக்கு எய்ட்ஸ் இருக்குன்னு சொல்லியிருக்காரு.
ஐயய்யோ! ஆ. ஆ.
உன் புருஷனுக்கு எய்ட்ஸ் இருக்கு, உன் புருஷன் கூட நீ சேர்ந்துட்டேன்னா உனக்கும் அது வந்துடும்ட்டோன்னா, இந்த அம்மாவுக்கு எய்ட்ஸ்னா என்னன்னே தெரியாது.
ம்.
அது ஒரு கிராமத்தில் கொல்லாம்பலம் 100 நாள் வேலைக்கு போகிற அக்கா, சாணி மொழி விட்டு கிடக்கும்.
ஆ. Okay, okay, okay.
அந்த அக்காவுக்கு இந்த எய்ட்ஸ்னா என்னன்னு தெரியாது, எதுவுமே தெரியாது.
ம்.
வீட்டுக்காரர் கூப்பிட்டா ஏதோ 4 புள்ளைய பற்று விட்டோம் அந்த மாதிரி இருக்கிற கேட்டகரி.
ம். ம்.
உடனே அதனால தான் இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இவர் கூட வாய்ப்பு கிடைச்சோம், பாஸ்டர் சொல்லிட்டாரு இவங்க கூட சேரக்கூடாதுன்னு சொல்லிவிட்டாருன்ட்டு ஒரு நாள் இவர் என்ன பண்ணிட்டாரு, அருவாவை தூக்கிட்டு வெட்ட போயிட்டாரு.
ஆ.
நீ எவனடி வச்சிருக்க, அந்த பாஸ்டரை வச்சிருக்கியா, நீ எது எங்கே அடிக்கடி எதுக்கு போற, எவனை யார் கூட நீ இருக்க சொல்லு அப்படின்றோன்னே, அத்தான் இந்த மாதிரி அவர் சொன்னாரத்தான், அதனால தானே அவங்க கூட வரல அப்படின்னோடனே பார்த்தீங்கன்னா, எய்ட்ஸ்னா என்ன அப்படின்னு இவர் கேட்டு, இவருக்கும் தெரில, அவருக்கும் எய்ட்ஸ்னா என்னன்னு தெரியல.
ம். ஓ! ஆ.
கடைசியில் பார்த்தீங்கன்னா ஊருக்காரங்கெல்லாம் சேர்ந்து பஞ்சாயத்து பண்ணி வச்சு, யோ ஒன்றும் இல்லைம்மா, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, அது எவனோ ஒருத்தன் சொல்கிறான்.
ம்.
என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த அவங்க போனாங்க பார்த்தீங்களா, அந்த பாஸ்டர் வந்து இவங்களை அடையிறதுக்காகலாம் சொல்லலை. அது ஏன்னா அவரு இந்த இவங்க ஒன்றும் அந்த அக்கா ஒன்றும் அவ்வளோ பெரிய இதெல்லாம் கிடையாது, பயங்கரமான ஒரு ஃபிகர்லாம் கிடையாது.
ம். ம். ம்.
அவர் கல்யாணம் ஆகாத பாஸ்டர்.
ஓ!
பெண்டிகாஸ்டல்லே கல்யாணம் ஆகாம ஊழியம் பண்றவங்க இருக்காங்க.
ம்.
எதையோ ஒன்று சொல்லி விட்டுறணும்னு சொல்லி விட்டுறது. இந்த பெண்கள் போகும்போது எனக்கு எதுவும் தெரியலன்னு சொல்லிடக்கூடாது, தீர்க்க தரிசனம் மாதிரி என்ன பண்ணிடுறது, அப்பதான் ஆண்டவர் இவர் அந்த ஐயா கூட பேசுறாரு அப்படின்ற மாதிரி மக்கள் என்ன பண்ணுவாங்க, சபையார் வந்து ஃபாலோ பண்ணுவாங்கன்ட்டு எதையோ ஒன்று அடிச்சு விட்டுறது.
ஆ. தீர்க்க தரிசனம் மாதிரி. ம். ம்.
இது வந்து அந்த காலத்துல படிப்பறிவு இல்லாத மக்கள் அந்த ஜென்ரேஷன்.
ம். ம்.
இப்பவும் அதே மாதிரி தான் என்ன ஆகுது, இன்னைக்கு ஏம்மா உன் வீட்டுக்காரனோட இருக்காதம்மா, கூட இருக்காதன்னா ஐயோ பாஸ்டர் சொல்லிட்டாரு அப்படின்னு செய்கிற பெண்கள் இன்னைக்கு முட்டாள்தனமாக இருக்க தான் செய்கிறாங்க.
ம். ம்.
ஆனால் டெக்னாலஜி வைஸாக என்ன ஆகுது, வேற மாதிரி இப்போ உள்ள காலங்களுக்கு ஏற்ற மாதிரி நடக்குது. அப்போ இதில் வந்து நம்ம பாஸ்டர்மார்கள் புனிதமானவர்களை கெடுக்கிறது வந்து நம்ம தான்.
ம்.